Hello friends, welcome to newstamilonline. Rolls Royce car பத்தி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த காரோட சொகுசு தன்மை, கச்சிதம் மற்றும் நம்பகத்தன்மை, அது மட்டும் இல்லாம இதோட அதிகமான விலை காரணமா இன்னைக்கு வரைக்கும் பணக்காரங்களோட கனவை மட்டுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு பிராண்டாக இருக்கிறது தான் இந்த ரோல்ஸ்-ராய்ஸ் கார். இந்த காரு எப்படி உருவாச்சு அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். லண்டன்ல உள்ள பெர்க்லில 1877ல பிறந்தவர் தான் சார்லஸ் ஸ்டீவர்ட் ரோல்ஸ். லார்டு மற்றும் லேடி லாங்டனோட மூணாவது மகனாக இவர் பிறந்தாரு. இவரு ஏட்டன்ல அவரோட ஸ்கூல் படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா கேம்பிரிட்ஜ்ல உள்ள ட்ரினிட்டி கல்லூரியில மெக்கானிக்கல் இன்ஜினியரும் படிச்சிருக்காரு. அங்க இவர் தான் மோட்டார் கார் வச்சிருந்த முதல் இளங்கலை பட்டதாரி. என்ஜின்களோட டிங்கரிங் செய்வதுல இவரு புகழ் பெற்றதுனால இவருக்கு டர்ட்டி ரோல்ஸ் மற்றும் பேட் ரோல்ஸ் அப்படிங்கிற புனை பெயர்களும் கிடைச்சது. இவரு தன்னோட காலேஜ் படிப்பை முடிச்சிட்டு வெளியே வரும்போதே இவரு ஏற்கனவே நல்ல ஒரு வாகன ஓட்டுறவரா இருந்தாரு. 1903ஆம் ஆண்டுல டப்ளின்ல கிட்டத்தட்ட 83 மைல் வேகத்துல காரை ஓட்டி உலகத்தர சாதனைய முறியடிச்சாரு. அதுக்கப்புறமா தான் ரோல்ஸ் தன்னோட நண்பரான கிளாட் ஜான்சனோட பிரிட்டன்ல முதல் கார் டீலர்ஷிப் ஒன்ன தொடங்கினாரு. அதுக்கு CS Rolls and கோ அப்படின்னு பேரும் வச்சிருந்தாரு. அவங்க பிரான்சிஸ்ல இருந்து பியூஜியோ மோட்டார் கார்களையும் பெல்ஜியத்தில இருந்து மினர்வா மோட்டார் கார்களையும் இறக்குமதி செஞ்சு விட்டுட்டு வந்தாங்க. ரோல்ஸுக்கு அப்படியே நேர்மாறா சலுகை பெற்ற வளர்ப்புல ஹென்றி ராய்ஸ் தன்னோட 9 வயதிற்குள்ள பணிபுரிஞ்சிட்டு இருந்தாரு. இங்கிலாந்தோட பீட்டர் பரோல 1863ல பிறந்த ராய்ஸ் தன்னோட அதிர்ஷ்டம் மாறுறதுக்கு முன்னாடி வரைக்கும் செய்தித்தாள்களை விற்றும் டெலிகிராம் பையனாகவும் பணியாற்றிட்டு இருந்தாரு. ராய்ஸ்க்கு கார்கள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதிக படிப்பறிவில்லாத ராய்ஸ் தன்னோட 21வது வயதுல கார்களுக்கான உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய பட்டறைய இங்கிலாந்துல இருக்கக்கூடிய சசக் நகர்ல தொடங்கினாரு. தன்னோட 40வது வயதுல தான் டெக்சாஸ் வைஸ் அப்படிங்கிற காரை முதன் முதல்ல அவர் வாங்கினாரு. ஆனா அதை ஓட்டி பார்த்த ராய்ஸுக்கு அந்த காரோட செயல்திறன்ல பெரிய அளவு திருப்தி இல்ல. அப்போதான் தானே ஒரு காரை சொந்தமா செய்யணும் அப்படிங்கிற ஆர்வத்தினால அந்த செயல்ல இறங்கினாரு. 1904ஆம் ஆண்டு தன்னோட கையாலேயே செஞ்ச முதல் காரை ஓட்டி மகிழ்ந்தாரு ராய்ஸ். அப்போதான் ராய்ஸுக்கு கார் டீலரான ரோல்ஸோட அறிமுகம் கிடைச்சது. ரோல்ஸ் பெரிய பணக்காரரா இருந்தாரு. அவரும் ராய்ஸோட காரை ஓட்டி பார்த்தாரு. அவருக்கும் அந்த கார் பிடிச்சு போகவே ராய்ஸ் கூட சேர்ந்து கார் தயாரிக்கக்கூடிய தொழில்ல இறங்குனாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தையும் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா 1906ஆம் ஆண்டுல இங்கிலாந்துல நடந்த கார் பந்தயத்துல ரோல்ஸ்-ராய்ஸ் கார் வெற்றி பெற்று அதோட புகழ் நாடு முழுவதும் பரவ தொடங்குச்சு. 40/50 HP motor காருக்கான ஜான்சனோட ஆரம்ப கால விளம்பரங்கள்ல ஒண்ணு இந்த காரை விளம்பரப்படுத்தியது. ரோல்ஸ்-ராய்ஸ் மோட்டார் கார்களோட அமைதி மற்றும் நம்பகத்தன்மையை மேம்படுத்துவதற்காக தொடர்ச்சியான விளம்பர ஸ்டன்களை திட்டமிட ஜான்சனோட முடிவு நம்ப முடியாத அளவுக்கு பயனுள்ளதாகவும் இருந்தது. 1908ஆம் ஆண்டு அன்றைய பம்பாய் நகர்ல நடந்த கார் ரேஸ்ல கலந்து கொண்டு வெற்றி பெற்ற ரோல்ஸ்-ராய்ஸ் காரை பார்த்ததுமே அன்றைய குவாலியர் ராஜாவா இருந்த இரண்டாம் மாதவராவ் சிந்தியாவுக்கு ரொம்பவே பிடிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த மைதானத்தில இருந்தே காரை வாங்கிட்டு போயிட்டாரு. அதற்கு பிறகு அத்தனை மகாராஜாக்களுக்குமே ரோல்ஸ்-ராய்ஸ் கார் வச்சிருப்பது அப்படிங்கிறது அந்தஸ்தோட அடையாளமாகவும் மாறிவிட்டது. 1960களோட பிற்பகுதியில ரோல்ஸ்-ராய்ஸ் தன்னோட மேம்பட்ட RB211 அப்படிங்கிற ஜெட் என்ஜின் நிர்வாகத்துல தவறுகள் செய்ததால மிகப்பெரிய நஷ்டம் அடைஞ்சாங்க. அதனால 1971ல அவங்க தங்களோட வணிகத்தை முடிக்க வேண்டிய நிலைக்கு வந்தாங்க. அப்போ அரசாங்கம் தான் இந்த நிறுவனத்தை தன்னோட கையில எடுத்துக்கிட்டு ரோல்ஸ்-ராய்ஸ் 1971 லிமிடெட் அப்படின்னு அதுக்கு பெயர் வச்சாங்க. ஆனா BAC பங்குகளை உடனே விற்று லாபமோட நல்ல பணம் கிடைச்சாலும் நிதி ரீதியா உரிமை மாற்றமும் செய்யப்பட்டது. கார்கள் தொடர்பான முக்கியமில்லாத பிரிவை மட்டும் Rolls Royce Motors Holdings Limited அதை கைப்பற்றுச்சு. அதையும் 1980ஆம் ஆண்டு விக்கர்ஸ் நிறுவனத்துக்கு விற்கப்பட்டது. ரோல்ஸ்-ராய்ஸ் நிறுவனத்தை 1977ஆம் ஆண்டு அதன் பெயர்ல இருந்த 1971 அப்படிங்கிற பகுதியை மட்டும் நீக்கிக்கிட்டு ரோல்ஸ்-ராய்ஸ் லிமிடெட் அப்படின்னு மீண்டும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆரம்ப காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய ரோல்ஸ்-ராய்ஸ் நிறுவனம் தயாரித்த ஏறக்குறைய 65% கார்களும் இன்னைக்கு வரைக்கும் சாலைகள்ல நல்ல கண்டிஷன்ல ஓடிட்டு தான் இருக்கு. 1980ஆம் ஆண்டு வரைக்கும் இங்கிலாந்துல ஸ்டீல் உற்பத்தியில பிரபலமா இருந்த விக்கர்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தோட வசம் இருந்த ரோல்ஸ்-ராய்ஸ் மோட்டார்ஸ 1998ஆம் ஆண்டுல BMW நிறுவனம் விலைக்கு வாங்குச்சு. ரோல்ஸ்-ராய்ஸ் நிறுவனத்தை கைப்பற்ற நடந்த வியாபாரத்துல BMWக்கு சரிநிகர் போட்டியா வோல்க்ஸ்வேகன் நிறுவனமும் பங்கெடுத்தது. BMW விட வோல்க்ஸ்வேகன் தான் ரோல்ஸ் ராய்ஸ விலைக்கு வாங்க அதிக விலை கொடுக்கவும் தயாரா இருந்தது. ஆனா ரோல்ஸ்-ராய்ஸ் மோட்டார்ஸோட ஏற்கனவே இருந்த சில ஒப்பந்தங்கள் காரணமா ரோல்ஸ்-ராய்ஸ் BMWக்கு வசமாயிடுச்சு. அதற்கு பிறகு BMW Rolls ராய்ஸுக்கு கார்களை மட்டும் உருவாக்க இங்கிலாந்துல குட்வுட் பகுதியில தனி தொழிற்சாலையை கட்டமைச்சது. 2003ஆம் ஆண்டுல ரோல்ஸ்-ராய்ஸ் பேண்டம் அப்படிங்கிற தன்னோட முதல் ரோல்ஸ் ராய்ஸோட படைப்பா BMWக்கு அறிமுகம் செஞ்சது. உலக அளவுல எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்திய இந்த பேண்டம் கார் வாடிக்கையாளர்களோட கோரிக்கைக்கு ஏற்ப 44,000 வண்ணங்கள்ல தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பும் இருந்தது. ரோல்ஸ் ராய்ஸோட பேண்டம் கார் எல்லாமே ஜெர்மனில தான் தயாரிக்கப்பட்டது. அதற்காக கட்டமைக்கப்பட்ட தொழிற்சாலையில அலுமினிய பாகங்களை தயாரிக்க 200 பிரிவுகளும் கலவை பாகங்களை கைகளால தயாரிக்க 300 பிரிவுகளும் ஒதுக்கப்பட்டு இருந்தது. ஒரு பேண்டம் காரை உருவாக்க குறைஞ்சது 2 மாதங்களாவது தொழிலாளர்களுக்கு தேவைப்பட்டது. BMWக்கு கீழே வெளியான ரோல்ஸ் ராய்ஸோட பேண்டம் கார் V12 என்ஜினை கொண்டு உருவாக்கப்பட்டது. இந்த என்ஜின் 0ல இருந்து 100 கிலோமீட்டர் வரைக்கும் வெறும் 5.9 செகண்ட்ஸ்லயே போகக்கூடிய அளவுக்கு பவரை கொண்டது. காருக்கு முன்னாடி இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆபரணம் போன்ற the spirit of ecstasy 1911ஆம் ஆண்டுல கைஸ் அப்படிங்கிற ஒரு சிற்ப கலைஞரால வடிவமைக்கப்பட்டது. எல்லா மேஸ்கட் போலதான் இது முதல்ல சாதாரணமா தான் இடம்பெற்றிருந்துச்சு. கால மாற்றத்தால ரிமோட் கண்ட்ரோல் கொண்டும் இயக்கப்படுவதாகவும் தானாகவே கார்ல போனண்ட் தோன்றுவது போலவும் வடிவமைக்கப்பட்டு பயன்பாட்டுல இருக்கு. இப்போ இந்த கார்கள் எல்லாமே அதிக விலையில பணக்காரங்க மட்டுமே வாங்கக்கூடிய நிலைமையில இருக்கு. ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்டோட ஸ்டார்டிங் பிரைஸ் 5 கோடி 25 லட்சத்துல இருந்து 6 கோடி 83 லட்சம் ரூபாய் வரையிலான விலைகள்ல இந்த ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் விற்பனை செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் வரிசையா பிரீமியம் ரக கார்களை மட்டுமே குறிவைத்து தயார் செய்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க தங்களோட கார்கள்ல பல்வேறு விஷயங்களை நுணுக்கமா செய்வதால அந்த காரோட விலை ரொம்பவே அதிகமானதா இருக்கு. பெரும்பாலான காரோட வேலைப்பாடுகளை கை மூலமாவே செய்வதால ஒரு கார் தயாராகவே பல மாதங்கள் வரைக்கும் எடுத்துக்கொள்ளுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.